i um, oh.

அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் இன்னா இல்லல்லாஹு முஹம்மது ரஸூலுல்லாஹ் அபூ கிராமீன் துராரே சல்போ டிஷு கோலே கோரி

হায়াতুল নবী சித்த নবী নূরুল পীর পদ মবারক আল্লাহ বহু গুণ করে সকলে বলেন আমিন আমিন সম্মানিত হাজেরি এই ঠিক না এই নবী লউ মাস এই তোমরা লোক